நான் தொடும் தூரம் நீ இருக்க வேண்டும். உன் மூச்சு போகும் திசை நான் வருவேன். உனக்கே நான் துணையாவேன். என் வாழ்வின் ரதியே நீயடி. நீ வந்ததும் மொட்டுகள் கூட மலர்கின்றது. உன் கொலுசின் ஓசை எனக்குள் ஒலித்து கொண்டே இருக்குதடி. என்னை மீட்டுக் கொடுத்த என் காதல் வாழ்க. இதயம் ஒரு ஓரம், காதல் ஒரு ஓரம். இரண்டுக்கும் நடுவில் நீயும் நானும். எந்தன் காதலின் பரவசம் நீயாகவே தெரிகின்றாய். உதிர்கிறது தினம் தினம் உனது கனவுகள். அன்பு என்றது 3 எழுத்துதான், ஆனால் அன்பு அதிகமாக கிடைக்கின்றது. என் கற்பனைகள் அனைத்தும் உன்னை நினைத்தே உருவாகுதடி. போ என்று சொல்லிவிட்டு உனக்குள்ளே விழுந்துவிட்டேன். உன் விழிகளில் நான் தான் பார்க்கின்றேன். விழித்தெழும் போது நான் உன் மடியில் கிடக்க வேண்டும். என் அன்பு நடிப்பாக இருக்காது ஒருபோதும். என் கனவில் தினம் தினம் உன்னை என் அருகிலேயே தூங்க வைக்கிறேன். உன் உணர்வுகளை நான் கேட்கிறேன், தருவாயா? அந்த உணர்வுகளை என் மனதில் பதிக்க வேண்டும். தெரிந்தும் தெரியாததைப் போல் நடிக்கின்றாயா? சொல், எதற்கு இந்த மௌனம்?